ஓம் மகா கணபதியே போற்றி. ஓம் நம சிவாய. நம்ம எல்லோரும் இந்த பதிவில் ஒரு அற்புதமான திருவாசகப் பாடல், இந்த புத்தகத்தில் கொடுத்திருக்கிற பாடல் எண் தொண்ணூற்றி ஏழு, மாணிக்கவாசகர் அருளியது. பாடலை பார்க்கலாம். யானே பொய் என் நெஞ்சம் பொய் என் அன்பும் பொய், ஆனால் வினையேன் அழுதால் உன்னை பெறலாமே. தேனே அமுதே கரும்பின் தெளிவே தித்திக்கும் மானே அருளாய் அடியேன் உனை வந்துருமாறே. யானே பொய், நான் பொய், என்னுடைய உருவம் பொய், இந்த உடல் பொய். ஏன்னா நம்ம எத்தனை பிறவி எடுத்தோமோ, ஒவ்வொரு பிறவியிலும் என்னென்ன உடம்பு கொண்டு வந்தோமோ அது எல்லாம் பார்க்கும் பொழுது இந்த உடம்பு பொய் தானே, இது உண்மையானது இல்லை இல்லையா? யானே பொய். அது மட்டும் இல்லாமல் என் நெஞ்சம் பொய், என் மனசு இருக்க அது உண்மையானது இல்லை, அதில் நிறைய பொய் கலந்திருக்கிறது, நிறைய கெட்ட குணங்கள், தீய குணங்கள் இருக்குல்ல, ஆசை, பேராசை, பொறாமை, அகங்காரம், இந்த மாதிரி கெட்ட குணங்கள்லாம் நிறைய சேர்ந்து போயிருக்கு. ஆகவே என்னுடைய நெஞ்சம் இருக்கே அதுவும் உண்மையானதில்லை, அந்த நெஞ்சமும் பொய். அதற்கும் மேலாக என் அன்பும் பொய். இறைவா சிவபரம்பொருளே, உங்கள் மீது நான் செலுத்துகின்ற அன்பு இருக்கின்றதே, அந்த அன்பு கூட தூய்மையானது இல்லை, போலியானது. ஏன்? எனக்கு நான் இந்த சுகமான வாழ்க்கையை வாழ்வதற்கு நிறைய நிலம், வீடு, பங்களா, காரு, உறவினர்கள், இந்த மாதிரி நிறைய வசதிகள் இருக்கு. அந்த வசதிகள் மேலே எனக்கு ஆசை இருக்கு, அன்பு இருக்கு. அதை முழுவதுமாக விட்டுட்டு என்னால் வெளியே வர முடியல. அப்படி இருக்கும் பொழுது உங்கள் மீது நான் செலுத்துகின்ற அன்பு எப்படி தூய்மையானதாக இருக்க முடியும்? அதுவும் உண்மையானது இல்லை, அதுவும் போலியானது. ஆகவே யானும் பொய், என் நெஞ்சம் பொய், என் அன்பும் பொய். நம்ம இவ்வளவு கேவலமான நிலையில் இருக்கிறோம். இதை யார் சொல்றது? மாணிக்க வாசகர் சொல்றார். மாணிக்க வாசகர் ஏற்கனவே சிவபெருமானுடைய அருளை பெற்றவர். மாணிக்க வாசகர் திருவாசகத்தை சொல்ல சொல்ல சிவபெருமானை தனது திருக்கரங்களால் எழுதி கொண்டதாக செய்திருக்கு. அப்படி உயர்ந்த நிலையில் இருக்கிற மாணிக்க வாசகர் சொல்றார், யானே பொய், என் நெஞ்சம் பொய், என் அன்பும் பொய். அப்படின்னா நம்மளாம் என்ன நிலையில இருக்கிறோன்றதை நம்ம நாமே அதை நம்ம யோஜனை பண்ணி பார்த்துக்கணும். ஆக யானே பொய், என் நெஞ்சம் பொய், என் அன்பும் பொய். அப்படி இருப்பினும், அவ்வளவு கேவலமான நிலையில் நான் இருப்பினும், ஆனால் வினையேன் அழுதால் உன்னை பெறலாமே. வினையேன், நம்ம ஏன் இப்ப பிறந்திருக்கிறோம்?
பிறவிகள் தோறும் நாம் செய்த நல்ல தீய குணங்களின் காரணமாக, தீய வினைகளின் காரணமாக, நல்வினை தீய வினைகளின் காரணமாக நம்ம பிறவி எடுத்துகிட்டே இருக்கோம். ஆகவே நாம் வினையேன். ஆனால் இந்த வினையேன், கேவலமான நிலையில் இருக்கின்ற பொய்யே உருவான இந்த வினையேன் அழுதால் உன்னை பெறலாமே. நான் அழுதேனே ஆனால் உங்களை திருவடிகளை பற்றி கொண்டு அழுதானே அழுதால் உங்களை நான் பெறலாம். அவன் அருளாலே அவன் தாள் வணங்கி. ஆக நாம் அழ அழ அவனை பெறலாம். எதை நினைச்சு அழணும், எப்படி அழணும்? நம்ம எல்லாருமே தெரிஞ்சோ தெரியாமலோ நிறைய தீமைகள் செய்திருப்போம், பாவங்கள் செய்திருப்போம், நிறைய பேரோட மனசு புண்படும்படியாக பேசியிருப்போம், இந்த மாதிரி நிறைய தவறுகள் செய்திருப்போம். தவறுகளும் பாவங்களும் நிறைய செய்திருப்போம். இந்த தவறுகள் நமக்கு தெரியும், நம்முடைய உள்மனதுக்கு தெரியும். அதை நினைத்து நாம் அழலாம். இறைவனிடத்துல அந்த நம் செய்த தவறை நினைத்து நாம் அழலாம். நம்முடைய தாய் தந்தையரை நம்ம நல்லா பார்த்துண்டுமா இல்லை நமக்கு தெரியாது, அதை நினைத்து அழலாம். ஆக நாம் செய்த தவறுகளை உணரும் பொழுது நம்ம பாதி சரியாயிடுறோம். உணர்ந்து அவருடைய காலடிகளில் அந்த தவறை விளக்கும்படி அழ அழ நாம் கேவலமானவர்களாக பொய்யானவர்களாக இருந்தாலும் கூட சிவபரம்பொருள் நம்மை ஆட்கொள்ளும். ஆகவே வினையேன் அழுதால் உன்னை பெறலாமே. ஏன்னா சிவபெருமான் எப்படியாப்பட்டவர்? தேனே, தேன் போல் தித்திப்பவர், தேனே. அதுக்கு மேல அமுதே, அமுதமானவர், தேனாக தித்திப்பவர், அமுதமாக இருக்கின்றவர். கரும்பின் தெளிவே, கரும்பில் வர சாறை வடிகட்டி எடுத்தோம்னா எவ்வளவு தெளிவாக இருக்கும், அது முழுமையாக தித்திக்கும், நம்ம அழகாக குடிக்கலாம். அப்படியாப்பட்ட இன்பத்தில் இன்பமே வடிவானவர் சிவபரம்பொருள். ஆகவே தேனே அமுதே கரும்பின் தெளிவே, இதெல்லாம் சேர்ந்து தித்திக்கிறார் அவர். தித்திக்கும் மானே, தித்திக்கும் மானே, தித்திக்கும் ஆனே. அப்படி தேனாகவும் அமுதமாகவும் கரும்பின் தெளிந்த சாறாகவும் இனிமையாக மகிழ்ச்சியாக நமக்கு நம் உள்ளத்திலிருந்து, அன்பர்கள் உள்ளத்திலிருந்து, அடியவர்கள் உள்ளத்திலிருந்து தித்திப்பவர் தித்திக்கும் பரம்பொருள் சிவபரம்பொருள். தேனே அமுதே கரும்பின் தெளிவே தித்திக்கும் மானே அருளாய், நீங்கள் எனக்கு அருள் செய்ய வேண்டும். என்ன அருள் செய்ய வேண்டும்? அடியேன், அடியேனாகிய நான் உனை வந்து உருமாறே, உங்களது திருவடிகளில் சேர்ந்து கொள்ளும்படி, உங்கள் திருவடிகளில் உறையும்படி எனக்கு நீங்கள் அருள் செய்ய வேண்டும்.
அப்படி சொல்றார். அதாவது நாம் எவ்வளவு கேவலமான நிலையில் இருந்தாலும், எவ்வளவு பொய்யர்களாக இருந்தாலும், எவ்வளவு தீமை செய்யக்கூடியவர்களாக இருந்தாலும் அதை உணர்ந்து அவையல் நம்ம சொன்னமே இப்போ, யானே பொய் என் நெஞ்சும் பொய் என் அன்பும் பொய்ன்னு, இதை எல்லாற்றையும் உண்மையாக்கணும், மெய்யாக்கணும். ஏன் நம்ம உணர்ந்து உணரும் பொழுது நம் மனதில் இருக்கிற இந்த தீய குணங்கள், ஆசை, பேராசை, இந்த பொறாமை, இந்த அகங்காரம், இது எல்லா குணமும் நம்மளை விட்டு ஓடிண்டே இருக்கும். அதை உணர்ந்து அவரை அவரிடம் அழும் பொழுது நாம் பரிசுத்தமாகி அவருடைய திருவடிகளை நாம் சேர்ந்து கொள்ளலாம். அதை தான் கேட்கிறார் நம்ம மாணிக்கவாசகர். திருவாசகம் என்னும் தேன் சொல்றாங்களே, இதுல பாருங்க, இவ்வளவு கேவலமான நிலையில் இருந்தா கூட நம்ம உணர்ந்து அழும்பொழுது சிவபெருமான் நம்மளை ஆட்கொள்வார். அதுதான் திருவாசகம் என்னும் தேன். ஆக இதை மா சிவபெருமானுடைய அருள் பெற்ற மாணிக்கவாசகரே இவ்வாறு சொல்லும் பொழுது, அவரே தன்னை பொய் என்று சொல்லும் பொழுது நம் நிலைகளை நாம் நினைத்து பார்க்க வேண்டும். ஆகவே தினம்தோறும் நான் நாம் செய்த தவறுகளை, நாம் செய்த பாவங்களை நினைத்து சிவபெருமானிடம் வணங்கும் பொழுது, அவரை திருவடிகளை பிடித்து கண்ணீர் விடும் பொழுது அவரை அவர் நம்மை ஆட்கொள்வார் என்பதில் எந்தவித சந்தேகமும் இல்லை. அதுதான் மாணிக்கவாசகர் இந்த பாடல்கள் நம்ம சொல்லி கொடுத்துருக்கார். மறுபடியும் பாடலை பார்க்கலாம். யானே பொய் என் நெஞ்சம் பொய் என் அன்பும் பொய், ஆனால் வினையேன் அழுதால் உன்னை பெறலாமே. தேனே அமுதே கரும்பின் தெளிவே தித்திக்கும் மானே அருளாய் அடியேன் உனை வந்துருமாறே. திருச்சிற்றம்பலம். ஓம் நம சிவாய. அன்பே சிவம். தவறாக உங்க கருத்துக்களை அந்த கமெண்ட் செக்ஷனில் பதிவு பண்ணுங்க. ஓம் நம சிவாய.